அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இந்த பதிவில் இந்த வரவிருக்கின்ற ஆடி கிருத்திகை அது எப்பொழுது, இந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதியா அல்லது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியா என்று பல குழப்பங்கள் பலருக்கு இருந்து வருகிறது. அந்த குழப்பத்தை தீர்க்கும் வகையில் தான் இந்த பதிவு. இந்த பதிவில் இந்த ஆடி கிருத்திகை எப்பொழுது, அது ஏன் அந்த தேதியில் வருகிறது என்பதை பற்றியும், அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு, பூஜை பலன்கள், அன்றைய தினம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த ஆடி கிருத்திகை எப்போ வருகிறது அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். அதன் பிறகு இந்த பூஜை வழிபாடு சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்த ஆடி கிருத்திகை இந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி, ஆடி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினமே ஆடி கிருத்திகை சிறப்பு பண்டிகை, அந்த முருகனுக்கு உகந்த நாள் ஆடி கிருத்திகையாக அன்றைய தினமே கொண்டாடப்படுகிறது. இது திருச்செந்தூர் கோயில்லையும் இந்த ஆடி கிருத்திகை ஜூலை இருபதாம் தேதி அன்றைய தினம்தான் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் கடைசி நாளான அந்த ஆடி முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்றைய தினமும் கிருத்திகை வருகிறது, ஆடி கிருத்திகை தானே அப்படி என்றால் அதுவும் ஆடி கிருத்திகை. ஆனால் மாதம் மாதம் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரம் அந்த விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அந்த ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அன்றைய ஆடி கிருத்திகை. முருகனுக்குண்டான சிறப்பு அபிஷேக ஆராதனை ஆடி கிருத்திகை சிறப்பு விழாவானது ஜூலை மாதம் இருபதாம் தேதி. ஏனென்றால் அன்றைய தினம்தான் முழுமையாக அன்று நாள் முழுவதும் ஒரே நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் ஏன் இல்லை என்பதற்கு ஒரு சில காரணங்கள். அதாவது அன்றைய தினம் ஆகஸ்ட் பதினாறு ஆடி மாதம் கடைசி நாள். அடுத்த நாள் முதலாக ஆவணி உற்சவமானது முருகனுக்கு ஆரம்பித்துவிடும். அதனால்தான் இந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதியே ஆடி கிருத்திகை சிறப்பு திருவிழா என்பது கொண்டாடப்படுகிறது. மேலும் அந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்றைய தினம் சூரிய உதயத்தின் போது கிருத்திகை நட்சத்திரம் என்பது இல்லை. சூரிய உதயமாகி எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு பிறகுதான் கிருத்திகை நட்சத்திரம் என்பது அன்றைய தினம் உதயமாகிறது. எனவே இரண்டு நட்சத்திரமாக வருகிறது. அதனால்தான் இந்த ஜூலை மாதம் ஒரே நட்சத்திரமாக வரக்கூடிய இந்த நாளே ஆடி கிருத்திகை நாளாக அனைவராலும் அனைத்து கோயில்களிலும் சிறப்பு அபிஷேகம் என்பது ஆடி கிருத்திகை அபிஷேகம் ஜூலை இருபதாம் தேதியே கொண்டாடப்படுகிறது. எப்பொழுதுமே ஒரு நட்சத்திரம் அப்படின்னா சூரிய உதயத்தின் போது என்ன நட்சத்திரம் என்ன திதி இருக்கிறதோ அதுதான் அன்றைய தினம் பிரதானமான நட்சத்திரம் திதியாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வகையில் சூரிய உதயத்தின் போது கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஆடி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினமே ஆடி கிருத்திகை நாளாக கொண்டாடப்படுவதுதான் அனைத்து கோயில்களிலும் சிறப்பு வழிபாடாக சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் அன்றைய தினமே நடைபெறும். பொதுவாக ஒரு சந்தேகம் அனைவருக்குமே இருக்கும். ஒரு மாதத்தில் இரண்டு கிருத்திகை, இரண்டு அமாவாசை, இரண்டு பௌர்ணமிகள் வந்தால் இரண்டாவதாக வரக்கூடிய நாளாகவே அந்த மாதத்திற்குண்டான அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இது போன்ற விழாவாக எடுத்துக்கொள்வது வழக்கம். அதே சமயத்தில் ஒரு நாளில் அந்த ஒரே நட்சத்திரம் ஒரே திதி வரக்கூடிய நாள்தான் உன்னதமான நாளாக எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் எந்த ஒரு முகூர்த்தமாக இருந்தாலும் அதற்கு ஒரே நட்சத்திரம் ஒரே திதி உள்ள நாளையே தேர்வு செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஆடி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் நாள் முழுவதும் ஒரே நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதனால் அன்றைய தினமே ஆடி கிருத்திகை நாளாக முருகனுக்கு உண்டான சிறப்பு அபிஷேக விழாவென்பது அன்றைய தினமே நடைபெறுகிறது. ஆடி கிருத்திகை விரத முறை, அந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் உங்கள் இல்லத்திலேயும் கடைபிடிக்கலாம், அல்லது அருகில் ஆலயங்கள் இருந்தால் அந்த ஆலயங்களில் சென்றும் நீங்கள் இந்த விரதத்தினை மேற்கொள்ளலாம். வீட்டிலேயே இருந்து முருகனுடைய வழிபாடு செய்து ஆராதனை செய்து விரதத்தை கடைபிடிப்பவர்களாக இருந்தால் அன்றைய தினம் அதிகாலையிலேயே உங்களுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு முருகன் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து உங்கள் விரதத்தினை ஆரம்பித்து விடலாம். அன்று நாள் முழுவதும் முருகனுக்கு உண்டான மந்திரங்களை, நாமங்களை சொல்வது அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள், திருப்புகழ்கள், kanda sashti kavacham பாராயணம் செய்வது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். உங்களுக்கு தெரிந்த எந்த முருகருடைய பாடல்கள், மந்திரங்கள், ஸ்லோகங்களை சொல்வது, kanda sashti kavacham பாராயணம் செய்வது, கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இப்படி உங்களுக்கு தெரிந்த பாடல்களை சொல்வது அல்லது கேட்பது மிக சிறந்த அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்களுக்கு அப்படி எந்த பாடல்களும் தெரியவில்லை என்றாலும் நான் சொல்லும் இந்த முருகனுடைய மந்திரத்தை அன்று நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு சிறப்பான அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டாகும். ஆடி கிருத்திகை அன்றைய தினத்தில் முருகனை வழிபாடு செய்யும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த அதிசக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் ஹைம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. முருகப்பெருமானை இந்த ஆடி கிருத்திகை நாளன்று உங்கள் இல்லங்களிலும் அல்லது அருகிலுள்ள ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு சிறப்பான அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டாகும். நிச்சயமாக எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். திருமண தடை என்பது விளங்கும். செல்வ செழிப்பு, உடல் ஆரோக்கியம், சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்துமே உண்டாகும். மாலையில் அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை கண்குளிர கண்டு தரிசிப்பதும் உங்களுக்கு சிறப்பான அற்புத பலன்களை தருவதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.